ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான தித்திக்கும் தீபாவளி தின காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு தீபாவளி பண்டிகைங்க. அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். காலையில எழுந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு புத்தாடை அணிந்து பட்டாசுகளை வெடித்து இனிப்புகளை பரிமாறிக்கொண்டு இனிமையான எதிர்காலத்திற்கான பிரகாசமான ஒரு நாளாக இன்றைய தினம் முதல் நீங்கள் மாறிட அனைவருக்கும் தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அலுவலக பணிகள் எப்படி அமையும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இன்னைக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டுமே ஸ்பெஷலாக இந்த வீடியோல rasi palangalai பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நீங்கள் இதுவரைக்கும் நமது சேனலோட சப்ஸ்கிரைபராக மாறல அப்படின்னா இப்பொழுது சந்தாதாரர்களாக மாறிவிடுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நமது சேனலை. மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்னைக்கு உலகெங்குமே தீபாவளி திருநாளாக கொண்டாடப்படுகிறதுங்க. உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா நமது ராசிபலன் நண்பர்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. நமது வீடியோ தினசரி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த தருணத்துல அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறது மட்டும் பத்தாதுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது இனிமையான உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து ஆதரவு தந்திட நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு ஒரு சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளது நண்பர்களே.
இன்னைக்கு நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. அது யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் பத்தாம் இடத்துல ராகுவும் நான்காம் இடத்துல கேது மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஐந்தாம் இடத்துல சந்திரன், சூரியன் மற்றும் செவ்வாய் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மிதுனராசி என்பவர்களுக்கு உங்களது பேச்சு திறமையின் மூலமாக நீங்கள் நல்ல மகிழ்ச்சியை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல அதிகமான உண்மை பொதிந்திருக்கும். மற்றவர்கள் அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் பெறுவாங்க. அதனால நீங்கள் சொல்லக்கூடிய எந்த வார்த்தைகளாக இருந்தாலும் அது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத் தருவதாக அமையுங்க. நீங்கள் சொல்லக்கூடிய சொற்கள் வந்து உங்களுக்கு வெற்றிக்கான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரக்கூடிய மகிழ்ச்சியானதாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருங்கிறதுனால புதுமையான ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. இந்த தினம் நீங்கள் பேச்சு திறமையின் மூலமாக நீங்கள் சொல்லக்கூடிய சொற்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் மற்றவங்களுக்கும் கிடைக்குங்க. அதனால அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். எந்த வேலைகள் எடுத்தாலும் எந்த காரியங்களை நீங்க ஆரம்பிச்சாலும் அது வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய காரிய வெற்றிகள் நிறைந்த நாள்னு இன்னைக்கு சொல்லலாங்க. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்க குடும்பத்துல இன்னைக்கு நீங்கள் சந்தோஷம், நீங்க மட்டும் இல்லை உங்க குடும்ப உறுப்பினர் அனைவருமே குதூகலமாக மாறக்கூடிய வகையில் நல்ல ஆனந்தமான சில செயல்பாடுகள் இன்றைய தினம் நடக்குங்க. குடும்பத்துல இன்னைக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் நிறைந்து காணப்படக்கூடிய மகிழ்ச்சியான அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. குடும்ப வாழ்க்கை தித்திப்பாக மாறுங்க.
இப்பொழுது உங்களுக்கு நல்ல ஆற்றல் மிகுந்து காணப்படுவீங்க. பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கடினமான விஷயம் மற்றவங்க நினைக்கக்கூடிய விஷயங்களை நீங்க அசால்ட்டா செஞ்சு முடிச்சுட்டு ஆச்சரியப்படுத்துவீங்க. அந்த மாதிரி அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு மாத்திக்க முடியுங்க. சிறப்பான ஒரு நாள். எப்படி வந்து ஆஸ்திரேலியா மேட்ச்ல வேர்ல்டு கப்ல வந்து மேக்ஸ்வெல் பெரிய பெரிய சாதனைகளை பண்ணி இரநூறு ரன் அடிச்சாரோ, தனியால நின்று போராடி வெற்றியை தந்தாரோ, அந்த மாதிரி பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் நீங்க அசால்ட்டா செஞ்சு முடிச்சு ஊதி தள்ளிட்டு போயிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான காரிய வெற்றிகள் ஈஸியாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நீங்கள் நினைத்தபடி நினைத்த காரியங்களை முடிக்க முடியும். அதனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பண தேவைகள் எல்லாமே எளிதில் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாகிறதுங்க. உங்களுக்கு எப்பப்போ பணம் வேணுமோ அப்பப்போ கைக்கு பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வேலை மாற்றம் தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு இருக்குங்க. ஒருவேளை உங்க வேலைகள் வந்து மாற்றணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கனாலும் சரி, அல்ல புதிய வே வேலைவாய்ப்புக்காக முயற்சி செஞ்சாலும் சரி, நல்ல சாதகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. எனவே வேலைவாய்ப்பு சம்பந்தமான முயற்சிகள் தாராளமாக நீங்கள் செய்யலாம். உங்களது ஏற்கனவே பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கும் இந்த தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சியான நல்ல ஒரு நாளாகவே அமையுங்க. இந்த தினம் உங்க குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களை நீங்க கொஞ்சம் பொறுமையாக கண்டிப்பாக இல்லாம ஃபிளெக்சிபிளாக நடந்துக்கிறது நல்லதுங்க. இப்பொழுது சில சொத்து பிரிவு பாகப்பிரிவினை சம்பந்தமான விஷயங்கள் நீங்க செய்யும் போது உங்களுக்கு சுமூகமாக இது முடியக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அதிகமான சக்திசாலியாக நீங்க இருப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆர்வம் காரணமாக கல்வி வாழ்க்கை மிகச்சிறப்பாக மாறும். இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்புக்கினிய உங்களது காதலருடன் வெளியில எங்கேயாவது அவுட்டிங் போறீங்க அப்படின்னா கொஞ்சம் டீசெண்டாக ஒழுக்கமா நடந்துக்க வேண்டியது அவசியங்க. உங்க காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை இன்னைக்கு செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் நீங்கள் ஒழுக்க குறைவான செயல்பாடுகளையும் செய்திடக்கூடாது. அதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. உங்களே அறியாமல் சில விஷயங்களை செய்துட்டீங்க அப்படின்னா அதனால காதல் வாழ்க்கை பாதிக்கப்படும். அதை செய்யாம தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கலைஞர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஈடுபாடு உங்க துறையில ஏற்படுங்க. கலைஞர் அல்லாதவர்களுக்கும் கலைத்துறையில ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கடன் நிமித்தமான இத்தனை இதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன சங்கடங்கள் பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது குறையுங்க. கடன் பிரச்சனைகள் குறையிறதுனால மன நிம்மதி பெருகும். இந்த தினம் நெருக்கமான நண்பர்களாகட்டும், உங்களது சொந்த பந்தங்களாகட்டும், அல்லது உங்களது சக ஊழியர்களாகட்டும், அல்லது உங்க கீழே பணி புரியக்கூடியவர்களாகட்டும், உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க முதற்கொண்டு உங்களுக்கு நெருக்கமான யாரிடமும் இன்னைக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து தாங்க போகணும். அனுசரித்து போறது நல்லதுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நீங்க கெட்டு போக மாட்டீங்க. ஆபீஸ் வாழ்க்கையில இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படுறதுனால அலுவலக பணியில பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாளாக அமைந்தாலும் சில டல்லான சூழலும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வழக்கமான ஒரு சூழல் இருக்காது. கொஞ்சம் மந்தமான சூழல் ஏற்பட்டாலும் இருந்தாலும் உங்களுக்கு நிலைமை வந்து விரைவிலேயே ரெக்கவர் ஆயிருங்கிறதுனால நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினம் பெரிய பெரிய காரியங்களை கூட நீங்க செய்ய முயற்சிகள் செய்தால் போதுமானது. உங்களுக்கு எல்லா காரியங்களும் அதிகமான வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. புதிதாக வேலைவாய்ப்புகள் கிடைக்கும், நினைத்தது நடக்கும். நீங்கள் மிகப்பெரிய விஷயங்களை கூட ஈஸியாக செய்து முடிப்பீங்க. மன வருத்தங்கள் உங்களுக்கு விலகக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது மிதுனராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக பச்சை நிறத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் பெறுவீங்க. கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக செயல்படக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது இருக்கிறது. ஆர்வமே இல்லாத மாணவர்கள் கூட இப்பொழுது கல்வியில் அதிக ஆர்வம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. கலை சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு ஈடுபாடு ஏற்படும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்க துறையில அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. மாணவர்களுக்கு கல்வியில ஈடுபாடு ஏற்படக்கூடிய ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகளில் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உங்களுக்கு இருந்தாலும் உங்களுக்கு பெனிஃபிட்டான நல்ல சம்பவங்கள் கண்டிப்பாக நிறையவே இருக்குங்க. நீங்கள் செய்ய வேண்டியது அலுவலக பணிகளில் சக ஊழியர்கள்ட்ட விட்டு கொடுத்துப்பாங்க. அலுவலக பணிகள் மட்டுமல்ல, குடும்பத்திலும் சரி சொந்த பந்தங்கள் மத்தியிலும் உங்கள் நண்பர்கள் மத்தியிலும் கொஞ்சம் விட்டு கொடுத்துப்பாங்க. அதிகமான மகிழ்ச்சியை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. இந்த தினம் பெரிய ஏற்ற இறக்கமான சூழ்நிலையெல்லாம் இருக்காது. உங்களுக்கு வழக்கமான வேலைகளை தொடர்ந்து செய்யலாம். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் உங்களுக்கு வழக்கமான விஷயமாக அமையாமல் போகலாம். ஆனால் அதை நீங்கள் சமாளிச்சிருவீங்க. புனர்பூசம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு உங்களுக்கு கடன் நிமித்தமான பிரச்சனைகள் எல்லாம் நீங்க குறைந்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாள் எனக்கு சொல்லலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய மனதில் இருக்கக்கூடிய வருத்தங்கள் எல்லாம் நீங்கி மனசு லேசாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரம் கொஞ்சம் டல்லாக இருந்தாலும் விரைவிலேயே ரெக்கவர் ஆயிருங்கிறதுனால சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். ஏன்னா கடன் பிரச்சனைகள் தீர்றதுனால நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாளுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.